ஹாய், ஹலோ, வணக்கம். நாங்கள் இன்றைக்கு எங்கே வந்திருக்கிறோம்னு சொன்னால் யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கோம். யாழ்ப்பாணம் பண்ணை பகுதியில் இடம்பெற்று கொண்டிருக்கிற உணவு கண்காட்சிக்கு வந்திருக்கிறோம். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம், உள்ளே போவோம். தான் வந்து எங்களோட விளம்பரம் ஒன்று இருக்குது, இதில் என்னென்னு பார்ப்போம். நன்னீர் மீன்பிடி உற்பத்தி மற்றும் உணவு கண்காட்சி இது ரெண்டு நாட்களாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. நேற்றும் நேற்றும் இன்றைக்கும் இந்த நிகழ்வு வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. உள்ளே போய் பார்ப்போம் என்ன நடக்குன்னு சொல்லி.
அங்கே கொஞ்சம் விடுங்கன்னு சொல்லி சொன்னேன்.
இதில் முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஹேண்ட் பேக், மற்றது பேக்குகள் வந்து விற்பனை செய்கிற கூடைகளாக இருக்குது. பார்ப்போம் இங்கால.
ரெண்டு ரெண்டு ஒன்றோ நூறு ரூபாயா? ஆ சரி சரி. இல்லை இல்லை.
ஹலோ அண்ணா, என்னென்ன விற்கிறீங்க?
இதில் இருக்கிறதா வடை.
இது என்ன? இது குரக்கன் ரொட்டியா? குரக்கன் ரொட்டி ஒன்று எவ்வளோ? குரக்கன் ரொட்டி ஐம்பது ரூபா.
ஆறு வடை தாங்கோ.
இது இங்கால வடை. ஆ, வடை எவ்வளோ?
ஐம்பது.
ஐம்பது ரூபா. ஓகே, நாங்கள் சுற்றி பார்த்துட்டு வருவோம். இங்கால வேறு என்ன உணவுப் பொருட்கள் இருக்குன்னு சொல்லி.
ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது. இப்போ எவ்வளோ இருக்குது? இப்போ ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா இருக்கு. இதில் இது ரெண்டு ரெண்டு பேக்கெட்டுக்கு
ஐயா கொஞ்சம் பிஸியாக இருக்கிறார், அவர் அங்கால பார்த்துட்டு வருவோம்.
Pineapple juice.
என்ன ஜூஸ் விற்கிறீங்க?
பைனாப்பிள்
பைனாப்பிள் ஒரு கப் எவ்வளோ?
நூறுரூவா.
நூறுரூவா. கூலாக இருக்குமா? இது என்ன?
இது வந்து கீரை வடை, இஞ்சி சம்பல்.
ஆ
இது வந்து ஒடியல் மச்சக்கூழ்.
ஆ கீரை வடை என்ன விலை?
கீரை வடை நூறுரூவா.
நூறுரூவா.
இந்த ஜூஸும் ஒரு கப் நூறுரூவா.
நூறுரூவா.
இது ஒடியல் கூழ் வந்து இருநூற்றம்பது.
ஒரு கூழ் இருநூற்றம்பது ரூபா.
நல்ல கீரை வடை இருக்கு, இஞ்சி சம்பலோட.
ஆ பாவம், சாப்பிடுவோம். இங்கால சுற்றி பார்த்துட்டு வருவோம். இங்கால பாப்கார்ன் இருக்குது. பாப்கார்ன் வந்து உடனுக்குடனே கொடுக்கணும் கட் பண்ணி. அண்ணா இது என்ன நெல்லிக்கொடி எல்லாம் ஜூஸ் ஐட்டம்? நீங்கள் எந்த கம்பெனி? என்ன எம்பிசிஎஸ். ஆ ரைட் ரைட் சரி.
ஓ ப்ரோ,
என்னடா இது?
ஐயோ கண்ட மாதிரி கிடக்கோ.
எங்கேயோ கண்ட மாதிரி இருக்கு, ஞாபகம் வருது இல்லை.
ஆனா ஞாபகம் இல்லை. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. நீங்க பாம்பேல என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
ஓ
பாம்பேல என்ன பண்ணிட்டு இருந்தீங்க சொல்லுங்க.
என்னண்டு பாம்பு இல்லை, இங்கே தான் ஜஃப்னா தான்.
பாம்பேல என்ன பண்ணிட்டு இருந்தீங்க சொல்லுங்க. ஆனா வடமாகாணம் தான் வந்து யாழ்ப்பாணம் தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு சிறந்த சிறந்த நகரமாக தெரிவு செய்யப்பட்டது.
ஓ இருபத்தஞ்சி நகரங்களுக்குள்ள தெரிவு செய்யப்பட்டிருக்கு.
இரண்டாம் இடம்.
ஓ
உலகத்திலேயே ரெண்டாம் இடம் ஜனம் வந்து பார்க்கறது. அப்போ வெள்ளக்காரர் வந்து குவிய போறாங்க.
வீடியோ எடுக்கலாமா? என்ன இது போட்டிருக்கிறீங்க?
This one life cycle of uh,
ah ஆ இறாலுண்ட இறாலுண்ட life cycle.
fish water
Right right. இது என்ன இது?
இது வந்து இன்டிகிரேட்டட் அக்வாகல்ச்சர்.
ஆ ஆ ரைட் ரைட்.
இன்டிகிரேட்டட் அக்வாகல்ச்சர்னா ஒரு ஃபிஷ்ஷோட ஃபிஷ் மட்டும் இல்லாமல் ஃபிஷ்ஷோட சேர்ந்து சிக்கன் ஃபார்மும் செய்யலாம்.
ஓ ஆ
ரெண்டுக்குமே பெனிஃபிட் இருக்கு. ஒரே டைம்ல நீங்க ரெண்டுமே செஞ்சு கொள்ளலாம்.
ஆ
இதுக்கு இன்வெஸ்ட் பண்றது குறைவா இருக்கும்.
ஓ
இப்போ இது ஒரு செட்டப். அப்ப இதை நீங்க தனியா இங்க வச்சீங்கன்னா ரெண்டு தானே, இந்த ரெண்டுக்கும் லேண்ட் கூட எடுக்கும் தானே.
ஆ
இப்ப நீங்க இதை தூக்கி மேல வச்சுட்டு இதுக்கு சரியான சிஸ்டத்தை மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னா ஒரே லேண்ட் ஏரியாக்குள்ள எல்லாமே செய்யலாம்.
ஆமாம், மேலே வச்சுட்டு
அப்ப நீங்க லேண்டுக்கு இன்வெஸ்ட் பண்ண போற கோஸ்ட் உங்களுக்கு குறையும்.
ஆ குறையுமா?
அதை போல மற்றதுக்கு இன்வெஸ்ட் பண்ண போற கோஸ்ட், இதுக்குரிய ஃபீட், இதுக்குரிய மெயின்டெனன்ஸ், அதுக்கு கோஸ்ட் எல்லாம் குறையும் போது கோஸ்ட்ல உங்களோட ரெவென்யூல இருந்து உங்களோட கோஸ்ட் போகும் தானே.
ஆ ஆ ஆமாம்.
கோஸ்ட் குறைவா இருந்தா உங்களோட ப்ராஃபிட் கூடவா இருக்கும். அதுதான் இந்த சிஸ்டம், இன்டிகிரேட்டட் அக்வாகல்ச்சர் சிஸ்டம்.
ஓ சரி சரி.
அது ஒரு விதமான integrated aquaculture system, aquaponics.
ஆ ah okay okay, thank you. என்ன சொல்கிறீங்க?
நாங்க மீன் பொரிச்சு நாங்க மீன் முடிஞ்சுது.
ஆ
உழைச்ச பூரி பிச்சை கிழங்கு ஆனா போட்டு கொண்டு இருக்கிறோம்.
பூரி சுடுறீங்களா? ஆ ஒரு பூரி எவ்வளவு?
ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா. பூரிக்கு சாப்பிட என்ன இருக்குது?
மீன் இருந்தாலும் முடிஞ்சுது.
மீன் இருந்தால் முடிஞ்சுது. சம்பளம் ஒன்றும் இல்லையா? ஆ right right. ஆ okay. Hi, என்ன கூல் சோடா விற்கிறீங்களா? ஓகே.
Seven dollar.
அண்ணா என்ன பரோட்டா போடுறீங்களா?
ஆமாம்,
ஆ ஒன்று எவ்வளோ அது விற்கிறீங்க?
ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா. சாப்பிட என்ன இருக்குது சேர்த்து சாப்பிட?
பரோட்டாவும் மீன் கறியும் தான் இப்போ இருக்கு.
மீன் கறியா? என்ன மீன் இருக்குது?
ஜப்பான்.
ஜப்பான் மீன். Right right okay. இதுக்குள்ளேயும் சனம் குவிஞ்சிருக்குது. என்ன நடக்குது? வாவ், என்ன கொஞ்சம் பாப்போமா?